Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்புறம் இந்த வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் எல்லா வீடியோவும் கேட்கலாம். பிடிச்ச மாதிரியான கதைகள் அதில் இருக்குது. கதைகள், சிறுகதைகள், நாடகங்கள், நாவல்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதாவின் காரணம் சிறுகதை. ஓகேவா? கேட்கலாமா? தலைமை ஆசிரியரின் அறையில் காந்தியும் நேருவும் இளமையாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள். பக்கத்தில் பள்ளியின் கரஸ்பாண்டன்ட்டுக்கு வாச வாசித்தளிக்கப்பட்ட வரவேற்பு பத்திரம் அறுசீர் விருத்தத்தில் பிரேம் போட்டு மாட்டப்பட்டிருந்தது. உட்காருங்கள் என்றார் தலைமை ஆசிரியர். மாணிக்கம் நாற்காலியின் விளிம்பில் உட்கார்ந்தார். உங்கள் வகுப்பில் உள்ள வடிவேலு எப்படி? எப்படி என்றால் புரியவில்லை சார். எப்படிப்பட்ட பையன்? சாதுவா, முட்டாளா, விஷமக்காரனா, எப்படி? அவன் சற்று வித்தியாசமான பையன்தான். அவன் ஃபெயில் ஆகிவிட்டான். தெரியும். எந்த விதத்தில் வித்தியாசமான பையன்? மன்னிக்கவும், நீங்கள் எதற்காக இதை என்னிடம் கேட்கிறீர்கள்? சீனிவாசாச்சாரியை கேட்கலாம், சேது மாதவனை கேட்கலாம், அவர்களெல்லாம் கேட்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அவன் எந்த விதத்தில் வித்தியாசமானவன்? படிப்பில் அக்கறை கிடையாது. மிக மௌனமானவன், அழுத்தமானவன், பேச மாட்டான். ஆனால் ஆனால் ஏதாவது புகார் வந்திருக்கிறதா அவனை பற்றி? அவனை பற்றி இல்லை, உங்களை பற்றி. என்னது? தலைமை ஆசிரியர் தன் மேஜை அருகிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து மாணிக்கத்திடம் கொடுத்தார். மேன்மை தங்கிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு, என் மகன் வடிவேலு உங்கள் பள்ளியின் ஆசிரியர் மாணிக்கம் என்பவரை பற்றி என்னிடம் வந்து சொன்ன ஒரு சம்பவத்தை பற்றி உங்களுக்கு எழுத வேண்டியது அவசியமாகிறது. சென்ற புதன்கிழமை என் மகனை மாணிக்கம் மதகருகே அழைத்துச் சென்றதாகவும் அங்கே என் மகனை. மாணிக்கம் மேலே விரைவாக படித்தார். அவர் முகத்தில் உஷ்ணம் ஏறியது. படிக்க படிக்க நெற்றியில் இரத்த குழாய்களின் துடிப்பை துல்லியமாக உணர ஆரம்பித்ததால் உதட்டு ஓரங்களில் சற்று ஒடுக்கம் ஏற்பட்டது. ச்சே, என்ன சார் இது? தலைமை ஆசிரியர் மௌனமாக இருந்தார். பேசேன் முட்டாளே, நான் இதை நம்பவில்லை. இது நிச்சயம் பொய் என்று சொல்லேன். ஏன் பேசாமல் இருக்கிறாய்? மனதிற்குள் நினைத்தார். சார், நீங்கள் இதை பற்றி வேறு ஆசிரியர்களிடம் கேட்டீர்களா? இல்லை, இன்னும் இல்லை. வேண்டாம், இதற்கு நானே பதில் சொல்கிறேன். இது என்னை பற்றிய அபாண்டம். எட்டு வயது பையன் இதை முழுவதும் கற்பனை பண்ணிக்கொண்டு தன் அப்பாவிடம் சொல்லியிருக்கிறான் என்கிறீர்களா? இதில் சந்தேகமா? பெரிய பொய் இது.
பையன் பொய் சொல்கிறான் என்கிறீர்கள். சார், நீங்கள் கேட்கும் தோரணை சரியாக இல்லை. நீங்கள் என்னை சந்தேகிக்கிறீர்களா என்ன? அப்படி இல்லை. என்னிடம் ஒரு புகார் வந்திருக்கிறது. அதை முடிக்க வேண்டியது என் கடமை அல்லவா? புகார் புகாருக்கும் ஒரு தர்மம் இருக்க வேண்டாமா? ஒரு ஒரு விதிமுறை, நியாயம். மாணிக்கம் பயத்துடன் சிரித்தார். மாணிக்கத்திற்கு திடீரென்று தலைமை ஆசிரியரின் தம்பி மகன் ஞாபகம் வந்தது. அவன் பிடி முடித்திருக்கிறான். வேலை இல்லாமல் காத்திருக்கிறான். ஆம், காத்திருக்கிறான். தற்போது இந்த பள்ளியில் காலி இல்லை. நீங்கள் அவனை அடித்தீர்களா? சார், நான் அடிப்பதே இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். நாற்பது பேருக்கு டியூஷன் சொல்லித் தருவதில்லை. பிள்ளைகளை கடைக்கு சாமான் வாங்க அனுப்புவதில்லை. யாவும் தலைமை ஆசிரியரின் பாவங்கள். இதை இப்போது சொல்லியிருக்க வேண்டாம். அவன் உங்கள் மேல் பழி சுமத்துவதற்கு என்ன காரணம் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அவனை ஃபெயிலாக்கியது நீங்கள் இல்லை. உங்கள் பாடத்தில் அவன் முப்பத்தாறு வாங்கியிருக்கிறான். அதையும் பார்த்து விட்டாயா? காரணமே இல்லாமல் அவன் ஏன் உங்களை பற்றி அப்படி சொல்ல வேண்டும்? காரணம் இருக்கிறது. ஒன்றென்ன, கையும் களவுமாக பிடித்த பல காரணங்கள். அதை இப்போது அவரிடம் சொல்லலாமா? மிஸ்டர் மாணிக்கம், நீங்கள் அவனை அன்று அழைத்துச் சென்றீர்களா? ஆம். தனியாக? ஆம். எதற்கு? அவனுக்கு புத்திமதி சொல்வதற்கு, அவனுடன் பேசுவதற்கு. அவனுக்கு ராமகிருஷ்ணரின் வாழ்க்கையிலிருந்து ஒரு கதை சொன்னேன். அந்த பையன் ஒரு ஒரு வேண்டாம் வேண்டாம், சொல்ல வேண்டாம். சொன்னால் இவர் நம்ப போவதில்லை. நான் பொய் சொல்கிறேன் என்று எடுத்துக்கொள்வார். மிஸ்டர் மாணிக்கம், உங்களை பர்சனலாக ஒரு கேள்வி கேட்கலாமா? என்ன? நீங்கள் ஏன் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை? மாணிக்கத்திற்கு நெற்றி நரம்புகள் வெடிக்கும் அளவுக்கு கோபம் வந்தது. It's none of your business என்றார் அழுத்தமாக. தலைமை ஆசிரியர் அயர்ந்து விட்டார். மாணிக்கம் அவ்வளவு உரக்க அதுவரை பேசியதில்லை. சார், ஒரு நல்ல பள்ளியின் தலைமை ஆசிரியர் என்ற ரீதியில் உங்களுக்கு உங்கள் ஸ்டாஃபிடம் கொஞ்சம் நம்பிக்கை, மரியாதை, பண்பான பழக்கம் வேண்டாம்? நான் என்ன மரியாதை குறைவாக நடந்துவிட்டேன் என்று சொல்ல முடியுமா? அவர் குரலும் உயர்ந்தது. இந்த கடிதத்தை கிழித்து குப்பையிலே போட்டிருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒருத்தன் கடிதம் எழுதி கொடுக்கிறான் என்றால் அதை அவன் முகத்தில் எறிந்திருக்க வேண்டாம். என்ன ஆசாமி நீ நீங்கள்? இப்போது மரியாதை குறைவாக பேசுவது நீங்களா நானா? மரியாதையுடன் தான் சொல்கிறேன் ஐயா. தலைமை ஆசிரியரே, மேன்மை தங்கியவரே, உங்கள் சதி எனக்கு புரிகிறது. என்னை எப்படியாவது வேலையிலிருந்து நீக்கிவிட விரும்புகிறீர்கள் நீங்கள். மிஸ்டர் மாணிக்கம், உங்களை வேலையிலிருந்து நீக்குவது பற்றி யாராவது பேசினார்களா? உங்கள் தம்பி மகனை என்னிடத்தில் வைக்கத்தானே இந்த சதி? That's enough. உங்களுடன் எனக்கு மேலே பேச விருப்பமில்லை. நீங்கள் போகலாம். எனக்கு விருப்பம் மாஸ்டரே, எனக்கு விருப்பம்.
ரைட்டர் பணம் திருடியது எனக்கு தெரியாதா? அதை அமுக்கியது யார் என்பது எனக்கு தெரியாதா? புதிய கட்டிட கான்ட்ராக்டர் யார்? அவர் என்ன யாருக்கு என்ன கொடுத்தார்? Get out, get out. Manickam தன் எதிரே இருந்த அந்த ரிஜிஸ்டரில் இருந்து ஒரு காகிதத்தை சரேல் என்று கிழித்தார். நடுங்கும் கரங்களுடன் அதில் தன் பேனாவால் நாலு வரி கிறுக்கினார். அந்த காகிதத்தை தலைமை ஆசிரியரின் முகத்தின் முன் பறக்க விட்டு விட்டு வெளியே வந்தார். பி எஸ் கே இடைநிலை பள்ளி ஆர்ச் வளைவின் கீழ் நின்றார். அங்கே தண்ணீர் தொட்டியில் குளிர்ந்த நீரை முகத்தில் இறைத்துக் கொண்டு முகத்தை துடைத்துக் கொண்டார். கோபம் சற்று தணிந்ததா? அவ்வளவுதான் பி எஸ் கே, அவ்வளவுதான். இந்த ஊர் பிடித்திருந்தது அவருக்கு. ஸ்திரமாக இங்கே இருக்கலாம் என்றுதான் நினைத்தார். முனிசிபாலிட்டி நூலகத்தில் சில நல்ல புத்தகங்கள் இருந்தன. பூப்பந்து ஆட சமயம் இருந்தது. ஆற்றில் குளிக்க வாய்ப்பு இருந்தது. அந்த விதவை செய்து போட்ட சாப்பாட்டில் ருசி இருந்தது. எல்லாம் அவ்வளவுதான். இனி வேறு ஊர், வேறு பள்ளி, வேறு தலைமை ஆசிரியர், வேறு வடிவேலுகள். வடிவேலு, எப்படி உன் அத்தனை இளமனம் இத்தனை விகாரமாக முடியும்? எப்படி எப்படி இத்தனை பெரிய வயது வந்த பொய்யை உன்னால் ஜோடிக்க முடியும்? வடிவேலு எட்டு வயது பையன். மௌனமாக என்னை பழிவாங்கி விட்டான். பென்சில் திருடினால் பரவாயில்லை, வீட்டு பாடங்கள் செய்யாவிட்டால் பரவாயில்லை. எட்டு எட்டு வயதில் சமூக புத்தகத்திற்குள் அந்த புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு பொம்மை பார்த்து காட்டிக் கொண்டிருந்தது அது சின்ன பாவமா, மைனர் பாவமா? அப்புறம் சார் என்னவோ பண்றான் சார் என்ற அந்த அரியா சிறுமியின் குரல் அவர் மனதில் எதிரொலித்தது. இல்ல சார், இல்ல சார், இவதான் என்ன வடிவேலு மாங்காய் பறிச்சு தாடான்னு வித்த காட்டுறேன்னு வாடான்னா. நான் பிஏவில் படித்த சைக்காலஜி போதாது. அந்த சைக்காலஜி சொன்னதெல்லாம் அறியாத இளம் மனங்களை பற்றி. முகுந்தன் எதிரே வந்து கொண்டிருந்தான். அவரை பார்த்ததும் மரியாதையாக ஒதுங்கிக் கொண்டான். முகுந்தா, இங்கே வா. சந்தோஷத்துடன் அருகே வந்தான். அவருடன் நடந்தான். வடிவேல் வீடு எங்கே இருக்கு தெரியுமா உனக்கு? மெயின் ரோடுல போனீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ் இருக்கிற தெருவுல இடது பக்கம் திரும்பி நாலாவது சந்துல கடைசி வீடு. பால் டிப்போவுக்கு எதிர்த்தாப்புல. அங்கே போகணுமா சார்? நான் காட்டவா சார்? வேண்டாம், நீ போ. எதற்காக அங்கே போகிறேன்? வடிவேலுவை பார்ப்பதற்கா? இல்லை, அவன் அப்பாவை பார்த்து, ஐயா, உங்கள் அன்பு மகன் அவ்வளவு அறியாதவன் அல்ல. அவனை நீங்கள் உடனே கவனிக்க வேண்டும். அவனை திருத்த முயன்ற எனக்கு சேதம் விளைந்தது. பரவாயில்லை, ஆனால் உங்கள் மகனுக்கு உடனே தேவை. பால் டிப்போ மூடியிருந்தது. அந்த வீடு தனியாக இருந்தது. தாழ்வான வீடு.
ஜன்னலை திரை மறைத்திருந்தது. வீட்டு வாசல் கதவு அரைகுறையாக மூடியிருந்தது. வாசலில் கோலம் இல்லை. உள்ளே இருட்டாக இருந்தது. தட்டலாமா கூப்பிடலாமா என்று தயங்கினார். அப்போது உள்ளே பேச்சுக்குரல் கேட்டது. வளையல் ஒலி கேட்டது. விடுங்க, என்னடி வெக்கம், அவன் பாத்துட போறான். யாரு? உங்க மகன்தான். வடிவேலு பயலா? அவன் சோடா வாங்கிட்டு வர போயிருக்கான். என்ன உனக்கு இன்னைக்கு சீட்டு பேசுது? ஆமா, நீங்க தான் எல்லாம் பாத்துட்டீங்களே. இன்னும் நீ காட்ட வேண்டியது நிறைய இருக்கு. அப்புறம் அருவருப்பான சிரிப்பு. வெளியே வந்து நடந்த மாணிக்கத்திற்கு வடிவேலுவின் மேல் அளவில்லாத இரக்கம் ஏற்பட்டது. காரணம் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல எழுதி வெளிவந்தது.